வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பீட்ரூட் வச்சு ரவா கேசரி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரமாகவும் செய்து கொடுக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் wish you happy new year. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025வது வருடம் எல்லாத்துக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்துக்கிறேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்குங்க. மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் இருந்தால் ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்துருக்கீங்களோ அதில் முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வர அளவுக்கு பீட்ரூட் துருவியோ இல்லாட்டி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதில் அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டால் கூடுதல் சுவையில் இருக்குங்க. கொஞ்சம் நெய் குறைவாக விருப்பப்படுறவங்க கால் கப் ஆயில், கால் கப் நெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவையை கொஞ்சம் நெய் இருக்குங்க, இதில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நெய்யில் நல்லா ரவையை வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேசரி நல்லாயிருக்கும். கருக விட்டுறக்கூடாதுங்க. வறுத்த ரவை வாங்கினாலும் கூட நீங்கள் லேசாக வறுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. பீட்ரூட் நைஸாக அரைச்சி வச்சதுங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நெய்யில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விடும்போது உங்களுக்கு பச்சை வாடை போயிருங்க பீட்ரூட்டோடது. இப்போ நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு பீட்ரூட் வதக்கியாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வறுத்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இப்போ ரவை நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி திக்காகி வரும்போது நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தனோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட விருப்பப்படுறவங்க ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே 5-6 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா இலக்கி மறுபடியும் கெட்டியாக சுருண்டு வரட்டுங்க. மறுபடியும் திக்காகி வரும்போது தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற நெய்யை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேங்க.
இப்போ முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்போது நம்ம கேசரியை இறக்கி வைக்கும்போது கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாலும் கூட உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் பீட்ரூட் ரவா கேசரி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.